Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை ஆண்டவர் நமக்கு புதிதாக ஒரு மாதத்தை பரிசாக கொடுத்திருக்கிறார். அவருடைய திருக்கரங்களிலிருந்து இந்த மாதத்தை பரிசாக பெற்று இந்த மாதம் முழுவதையும் ஆண்டவருக்கு தகுதியான உகந்த செயல்களை செய்து ஆண்டவருக்கு இன்னும் நெருக்கமாக நம்முடைய மனமாற்றத்தின் வழியாகவும் நற்செயல்கள் வழியாகவும் நோன்புகள் வழியாகவும் ஆண்டவரிடத்தில் நெருங்கி செல்ல நாம் இந்த மாதத்தில் முயற்சி எடுப்போம். அன்புமிக்கவர்களே, இந்த நாளில் தாயாம் திரு அவை வேல்ஸ் நகரத்தினுடைய புனித டேவிட் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் கிபி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் வேல்ஸ் நகரத்தினுடைய அரசருக்கு மகனாக பிறந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய திருமுழுக்கின் பொழுதே இவர் மீது திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட தண்ணீர் பார்வையற்ற ஒருவர் மீது பட்ட ஒரு காரணத்தினால் அந்த பார்வையற்றவர் பார்வை பெற்றார் என்றும், அதன் ஒரு காரணமாகவே இந்த குழந்தையானது அதிசய குழந்தை என்று சிறு வயதிலேயே இந்த குழந்தையை பக்தியிலும் விசுவாசத்திலும் இவருடைய பெற்றோர்கள் வளர்த்தெடுத்தார்கள் என்றும், அதற்கு ஏற்றவாறு பக்தியிலும் விசுவாசத்திலும் உடல் நலத்திலும் வளர்ந்த இந்த டேவிட் என்பவர் பின்னாட்களில் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் திருச்சபைக்கு எதிரான பல பரப்புரைகள் அல்லது தவறான தப்புரைகள் நிலவி வந்த அந்த ஒரு காலச்சூழலில் இவர் தப்புரைகளுக்கு எதிராக பேசியும் எழுதியும் மறைவுரை ஆற்றியும் மக்களை கிறிஸ்தவ நெறியில வளர்த்தெடுத்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இந்த புனித டேவிட் இவருடைய வாழ்க்கையை வாசிக்கிற பொழுது பல புதுமைகளை நம்ம வாசிக்கிறோம். காரணம், இவருடைய ஜெப வாழ்வினால் மக்களுக்கு பல பரிந்துரை ஜெபங்களை செய்து அவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே பல புதுமைகளை இவர் செய்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, புனித வேல்ஸ் நகரத்தினுடைய டேவிட் அப்படின்னு சொன்னாலே ஜெபத்தின் வல்லமையால் இறைவனிடமிருந்து மக்களுக்காக பல ஆசீர்வாதங்களை பெற்று தந்தவர் என்று தான் இன்றளவும் பேசிக்கொள்கிறார்கள். இந்த புனித டேவிட் அவர்களுடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பங்களுக்கு அமைதியும் சமாதானமும், குடும்பத்தில் நோயுற்றவர்களுக்கு கூடிய விரைவில் உடல் நலமும், நம்முடைய குடும்பங்களில் படித்து கொண்டிருக்கிற சிறுவர் சிறுமியர்களுக்கு இறைவன் ஞானத்தை பொழியும்படியாகவும் இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன ஃபாதர் நிறையா நீங்கள் நிகழ்ச்சிகள் கதையெல்லாம் சொல்கிறீங்க அப்படி என்று. பல பேருக்கு இந்த நிகழ்ச்சிகள் அல்லது கதைகள் அல்லது வந்து சிறுகதைகள் அல்லது நாட்டு நடப்புகளை சொல்லுகிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கும், ஃபாதர் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படி என்று. ஆனால் ஒரு சில பேர், என்ன சாமி ஒரே கதையாக சொல்கிறீங்க, எங்களுக்கு பைபிள்லேருந்து எடுத்து சொல்லுங்கள் சாமி அப்படின்ட்டு சொல்வார்கள். அன்பு மிக்கவர்களே, இந்த கதைகளையும் உவமைகளையும் நிகழ்வுகளையும் சொல்லுவது ஏதோ நான் புதிதாக கண்டுபிடித்து சொல்லுகிற ஒரு முயற்சி அல்ல. மாறாக விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டை நாம் பார்க்கிற பொழுது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய போதனையில் பாதி நேரங்களில் மறைநூல் மறைநூல் என்று சொல்லுவார். காரணம், பழைய ஏற்பாட்டிலிருந்து பல இடங்களில் அவர் எடுத்துக்காட்டாக மறைநூலிலிருந்து மறைநூலில் கூறப்பட்டிருப்பது போல, மறைநூலில் சொல்லப்பட்டிருப்பது போல அப்படின்னு சொல்லுவார் பாதி நேரத்தில். மீதி பாதி நேரமெல்லாம் விவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் நாம் பார்த்தோம் என்றால் பல வகை உவமைகள் வாயிலாகத்தான் இறைவன் மக்களிடத்தில், ஏழை எளியவர்களிடத்தில், பாமர மக்களிடத்தில் தான் கூற வந்த கருத்தை ரொம்ப தெளிவாக கூறியிருப்பார். ஒரு உவமை பார்ப்பதற்கு ஒரு சிறு கதையைப் போல தோன்றினாலும் அதன் அடியில் மிகப்பெரிய மறை உண்மைகள் பொதிந்து கிடப்பதை நாம் புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு உண்மைகள் புதைந்து கிடக்கிற நம்முடைய ஆன்மாவை தூண்டி எழுப்புகிற ஒரு உவமையைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். இயேசு இந்த உவமையை மறைநூல் அறிஞர்களிடத்திலும் மூப்பர்களிடத்திலும் சொன்னார் என்று விவிலியத்தில் நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. என்ன அது ஒரு உவமை? நிலக்கிழார் ஒருவர் தன்னுடைய பணியாளர்களிடத்தில் தன்னுடைய திராட்சை தோட்டத்தை ஒப்படைத்துவிட்டு வெகு தூரம் செல்லுகிறார். அவர் செல்லுவதற்கு முன்பாக திராட்சை தோட்டத்தை அமைத்து மரங்களை நட்டு வேலிகளிட்டு பிழிவு குழி கட்டி பாதுகாக்கிற அந்த காவல் கோபுரத்தை கூட கட்டி எழுப்பி முழுமையான தோட்டத்தை அவர்களிடத்துல கொடுத்து செல்கிறார். தகுந்த நேரத்தில் இந்த ஊழியர்களிடத்துல பழங்களை கேட்டு அனுப்புகிற நேரத்தில் அவர்கள் அந்த நிலக்கிழாருடைய பணியாளர்களை ஒருவரை அடிக்கிறார்கள், ஒருவரை நைய புடைக்கிறார்கள், ஒருவரை கொன்று போடுகிறார்கள், ஒருவரை கல்லால் எறிந்து கொள்ளுகிறார்கள். இப்படி தன்னுடைய பணியாளர்களை அவர்கள் மதிக்கவில்லை என்கிற ஒரு காரணத்தினால் கடைசியில தன்னுடைய மகனை அனுப்பினாலாவது அவர்கள் புரிந்து கொண்டு தன்னுடைய மகனுக்கு மதிப்பு அளிப்பார்கள் என்று கடைசியில தன்னுடைய ஒரே மகனை அனுப்பியதாகவும், அந்த தோட்ட தொழிலாளர்கள் இவன்தான் இந்த சொத்தின் வாரிசு, இவனை கொன்று போட்டால் நாம் இந்த சொத்துக்கு சொந்தக்காரர்களாகலாம் என்று அந்த நிலக்கிழாருடைய மகனையும் அடித்து கொன்று போட்டார்கள். கடைசியில் நிலக்கிழார் தன்னுடைய படையை அனுப்பி இந்த தோட்ட தொழிலாளர்களை முற்றிலும் அழித்துவிட்டு புதிய தோட்ட தொழிலாளர்களுக்கு தன்னுடைய தோட்டத்தை கொடுப்பார் அப்படி என்கிற ஒரு உவமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் விளக்கம் எதுவுமே தேவை கிடையாது. நிலக்கிழார் என்பவர் வானக தந்தை, தோட்டம் என்பது நம்முடைய ஆன்மா. அந்த தோட்ட தொழிலாளர்கள் என்பவர்கள் நீங்களும் நானும் மற்றும் மத தலைவர்கள் மற்றும் மக்களுடைய தலைவர்கள். அதற்கு பிறகு நிலக்கிழார் தன்னுடைய பணியாளர்களை, ஊழியர்களை அனுப்புவது என்பது இறைவாக்கினர்களையும் நீதி தலைவர்களையும் அனுப்பியது. கடைசியில் இந்த மக்கள் மனம் திரும்புவார்கள் அப்படி என்று தன்னுடைய ஒரே மகனை அனுப்புகிறார். அந்த ஒரே மகனையும் நாம் கொன்று போட்டோம் என்கிற அந்த செய்தியைத்தான் இறைவன் இன்றைக்கு நமக்கு தருகிறார். இந்த மனித வாழ்வு இறைவன் கொடுத்த ஒரு கொடை. இந்த மனித வாழ்வில் இந்த ஆன்மா என்பது இறைவனுடைய ஒரு தோட்டம். எல்லா வசதிகளையும் வளங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்தாலும் நாம் இறைவனுக்கு இந்த வாழ்வால் என்ன திருப்பி தருகிறோம்? மனமாற்றத்தால் நல்ல ஒரு வாழ்வை வாழ்கிறோமா? இறைவன் கொடுக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும் சீரழித்து விட்டு இறைவனுக்கு எதிராக முணுமுணுத்து இறைவனுக்கு எதிரான கீழ்ப்படிதல் இல்லாத ஒரு வாழ்வை வாழ்கிறோமா என்பதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. அன்புமிக்கவர்களே, இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருமையான கொடை இந்த பூ உலகம். இந்த பூ உலகில் இருக்கிற அனைத்து இயற்கை வளங்கள். மனிதன் தன்னுடைய சுயநலத்தால் மண்ணை விஷமாக்கி விட்டான், காற்றை மாசுபடுத்தி விட்டான், நீர்நிலங்களை முற்றிலுமாக அழித்து தூய்மையில்லாத மனிதர்களுக்கு ஒவ்வாத ஒரு சூழலை இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்தால் மாற்றிக்கொண்டான். நேற்று அமெரிக்க நாட்டில் இஸ்ரேல் நாட்டின் தூதரகத்திற்கு முன்பாக அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு படை வீரர் அமெரிக்காவும் இஸ்ரேல் நாடும் பாலஸ்தீனத்திற்கு செய்து கொண்டிருக்கிற கொடுமைகளை கண்டித்து தீக்குளித்து மரணித்தார் என்று செய்தித்தாட்களில் நம்ம வாசித்தோம். நம்முடைய தாய் திருநாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது மக்களுக்கு. ஆனால் நம்மை ஆள வேண்டிய அல்லது நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு மக்கள் மீது உண்மையான அக்கறை இருக்கிறதா என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. வட இந்தியா, தென்னிந்தியா என்கிற பிளவுகளை இன்றைக்கு அதிகமாக பார்க்கிறோம். ஜாதி இல்லை, நம்முடைய பிளவுகள் இல்லை அப்படி என்று நாம் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆணவ கொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞனுடைய தந்தை வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு கண்ணீர் சிந்தியதை நாம் எல்லோருமே பார்த்தோம். இந்த உலகையும் இந்த உலகில் உள்ள அனைத்து இயற்கை வளங்களையும் அன்பு செய்வதற்கான சக மனிதர்களையும் இறைவன் நமக்கு பரிசாக கொடுத்திருந்தாலும் நம்முடைய எண்ணமும் ஏக்கமும் என்னவோ சுயநலத்திலும் தற்பெருமையிலும் பிரித்தாள்வதிலும் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது.
நம்மை பார்த்து இன்றைக்கு இறைவன் சொல்லுகிறார், உங்களை மனம் திருப்புவதற்காக உங்களுக்கு இப்பேற்பட்ட கொடைகளை கொடுத்தேனே, உங்களுடைய வாழ்வை மனம் திருப்புவதற்காக நீதி தலைவர்களையும் இறைவாக்கினர்களையும் இறைவாக்கு உரைப்பவர்களையும் உங்களுக்காக நான் அனுப்பினேனே, கடைசியில் உங்களை மனம் மாற்றுவதற்காக உங்களை மீட்டுக் கொள்வதற்காக என்னுடைய ஒரே மகனையும் கொடுத்தேனே, இன்னும் நீங்கள் மீட்பு பெறவில்லையா? இன்னும் எனக்காக நீங்கள் மனம் மாறவில்லையா? இன்னும் என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்க தயாராக இல்லையா? இன்னும் எனக்காக நீங்கள் நோன்பிருந்து உங்கள் பாதைகளை மாற்றிக்கொள்ள விருப்பம் இல்லையா? இன்னும் எனக்காக உங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய மனம் இல்லையா? அப்படி என்கிற கேள்விகளைத்தான் நம்மிடத்தில் கேட்கிறார். இந்த இறைவனுடைய அருளின் காலமான இந்த தவக்காலத்தில் இறைவனுடைய அன்பை சுவைத்தவர்களாய் பிறருக்கு அந்த அன்பை பரிசாக கொடுத்து நாம் வாழுகிற இந்த உலகை இறைவன் வாழுகிற ஒரு உலகமாக மாற்றிட இன்றே சபதமேற்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.